அனைவருக்கும் வணக்கம். Nithiy Healthcare சேனலில் இந்த மேலும் ஒரு பதிவு. ஆம், வட மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக வேதநாயகம் சார் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் மூத்த நிர்வாக அதிகாரி, முன்னாள் யாழ் மாவட்ட, கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர்களாக கடமையாற்றிய அனுபவம் உடையவர், மிகவும் வினைத்திறனானவர், பண்பானவர். இவர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களினால் வடமாகாணத்துக்கான ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளமை அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய விடயம். மிகவும் எளிமையாக நடந்த ஒரு நிகழ்வில் ஆளுநர் மாளிகையில், யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஆளுநர் மாளிகையில் தமிழில் மொழி மூலம் அவர் தனது கடமை பிரமாணத்தை ஏற்று தனது கடமைகளை நேற்று ஆரம்பித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டேன். இதற்காக முதல் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் வேறு ஜனாதிபதியா வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்றொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவர்களுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை நூறு வீதம் அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுக்கு அவர்களுடைய களத்தை கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து மக்களுடைய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம். அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இங்கு ஜனாதிபதியாக வந்ததையிட்டு ஒரு நாங்கள் எந்தவித பயமும் எந்தவித தலையீடுமின்றி வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி நமது மக்களுக்கு சிறந்த சேவையை ஆற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் தான் இந்த ஜனாதிபதியை இந்த நேரத்தில் தந்திருக்கிறார். இறைவனுக்கு நன்றி கூறி அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய லட்சியம் முழுமையாக ஈடேற நாங்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.